பிரிவிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களுக்கு பூங்கொத்து கொடுப்பதற்காக வீறு நடை போட்டு வருகிறார் நமது மோப்பநாய் பிரிவின் டாக். ஜோரெல்லாம் கை தட்டுங்க.
ஃப்ளாஷோட சவுண்ட் அடிக்குது.
இந்த பேக்கெல்லாம் மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க, எங்க வேணா வைங்க. இப்பொழுது எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒவ்வொரு பேக்கா நல்லா தேடிக்கிட்டு வருது பாருங்க. வெடிகுண்டு எந்த பேக்ல இருக்குதோ அந்த பேக்ல வந்து உட்கார்ந்து டாக் ஸ்பீக் பண்ணும்.
இந்த காலகட்டத்தில் மனிதர்களை சீக்கிரம் ஏமாற்றி விடலாம், ஆனால் மிருகங்களை ஏமாற்ற முடியாது என்பதற்கு துடுப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது மோப்பநாய் பிரிவின் முதல் நிலை டாக். சபாஸ், எல்லாம் கை தட்டலாமே. தயவு செய்து இங்க நிக்கிறவங்களா பிளீஸ் கொஞ்சம் பின்னால யாரும் பார்க்க முடியல.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.